Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்க மயிலோட அம்மா பாக்கியம் தங்கமயிலுக்கு கால் பண்ணி, என்னம்மா மயில், ஏற்கனவே நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் நீங்கள் ஹனிமூன் போகிற விஷயத்தை பற்றி சொல்லிட்டு வந்தோமே, உங்கள் மாமா பாண்டியன் இதை பற்றி என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு தங்கமயில், நான் இந்த விஷயத்தை பற்றி எப்படிம்மா என் அத்தை மாமா கிட்ட போய் கேட்குறது, என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டாலே இப்போதைக்கு நம்ம ஹனிமூன்லாம் போக வேண்டான்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்படி சுற்றி பார்க்க வெளியில் போகிறது எல்லாமே வீண் செலவு தான், பணத்தை வீண் செலவு செய்ய வேண்டான்னு வேற உன் மாப்பிள்ளை சரவணன் சொல்லிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் உள்ள யாருமே நான் விருப்பப்பட்ட மாதிரி இருக்க விடவே மாட்டிக்கிறாங்க. எங்கள் மாமா பாண்டியன் இந்த விஷயத்தை பற்றி சொன்னாருன்னா கண்டிப்பாக உனக்கு கால் பண்ணி சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியம், ஆமாம் தங்கமயிலு, உன்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக தான் இப்போ கால் பண்ணேன். உன் தாய் மாமன் பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் அமைஞ்சிருக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான தேதியவும் குறிச்சிட்டாங்களாம். அதனால தான் உன்கிட்டவும் சொல்ல சொன்னாங்க. நீ கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு சொன்னாங்க. நீ நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்தே அங்கே போயிடலாமே அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு தங்கமயில், எங்கம்மா நான் எங்கேயாவது வெளியில் போகணும்னு சொன்னாலே உன் மாப்பிள்ளை ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அது இல்லாமல் இப்போ கோமதி அத்தை வேற நான் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் எடுத்தறிஞ்சு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கக்கிட்ட நான் ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னு சொன்னால் என்னை விடவா போகிறாங்க, நான் வேணா கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் தங்கமயில் கிட்ட, இதுதான் தங்கமயில் சரியான சமயம், நீ அங்கே லாக்கரில் இருக்க உன் நகை எல்லாத்தையுமே எடுத்து தர சொல்லி உங்கள் பாண்டியன் மாமா கிட்ட சொல்லு, கண்டிப்பாக அவரும் அந்த நகை எல்லாத்தையுமே எடுத்து தருவார். நீ அவ்வளோ நகையவும் போட்டுட்டு வந்துரு, நான் இங்கே நம்ம பீரோவில் எடுத்து வச்சுட்டேன்னா அப்புறம் உனக்கு அந்த வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராது. நாம் போட்ட நகை கவரிங்கிற விஷயத்த உன் வீட்டில் உள்ள யாருமே கண்டுபிடிக்க முடியாது. அதனால இந்த தடவை யார் என்ன சொன்னாலும் நம்ம போட்ட கவரிங் நகையை கண்டிப்பாக நீ என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு பாக்கியம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயிலும், சரிம்மா, ஏற்கனவே ஒரு தடவை எங்கள் அண்ணியால் தான் இந்த நகையை நான் வீட்டிலையே வச்சுட்டு வர வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் இந்த முறை கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி நான் நகையை போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சமையல் செஞ்சிட்டு இருந்த தங்கமயில் இந்த விஷயத்த இங்கே கோமதி கிட்ட சொல்கிறாங்க. என் தாய் மாமா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் வச்சுருக்காங்க, அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண போகணும், நானும் உங்கள் பையன் சரவணனும் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோமதி, ஏன் மயிலு இந்த விஷயத்த சொல்ல இப்படி தயங்கி தயங்கி கேட்குறியே, உன் வீட்டு விசேஷத்துக்கு நீயும் சரவணனும் கண்டிப்பாக போயிட்டு வரதானே செய்யணும், நீ தயங்காம நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே தங்கமயில் கோமதி கிட்ட, இது எல்லாமே சரிதான் அத்தை, ஆனால் என் நகை எல்லாமே அங்கே லாக்கர்லலாம் இருக்குது, நான் ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா எனக்கு தேவையான நகையெல்லாம் வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே கோமதி, நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் மாமா கிட்ட கேட்டு லாக்கரில் இருக்க நகையவும் நான் எடுத்து தர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே இந்த விஷயம் எல்லாமே கோமதி மூலமாக பாண்டியனுக்கு தெரிய வருது. அடுத்த நாள் காலையில் சரவணன் எப்பயும் போல் வேலைக்கு கிளம்பும்போது இங்கே பாண்டியன் சரவணனை கூப்பிட்டு, டேய் சரவணா, என்னடா நீ நம்ம மயில் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்கு நீயும் தங்கமயிலும் போகணும்ல, அதெல்லாம் விட்டுட்டு இப்படி காலையிலேயே வேலைக்கு கிளம்பிட்டியே, முதல்ல நிச்சயதார்த்தத்துக்கு தங்க மயிலை கூப்பிட்டுட்டு நீ போயிட்டு வா, அப்புறமா வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதுக்கு சரவணன், இல்லைப்பா நிச்சய ஃபங்க்ஷன் மத்தியானத்துக்கு மேலே தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் சீக்கிரமாக வந்து மயிலை அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை ரொம்ப முக்கியமான வேலை இருக்கிறதுனால இன்னைக்கு லீவெல்லாம் போட முடியாது அப்படின்னு ரொம்ப அவசர அவசரமாக பாண்டியன் கிட்ட பேசிட்டு தன்னுடைய வேலைக்கு கிளம்பி போறாரு சரவணன். இங்க பாண்டியன் கோமதியை கூப்பிட்டு, கோமதி நீயும் மீனாவும் சேர்ந்தே அங்கே பேங்க்குக்கு போய் லாக்கரில் இருக்க தங்க மயிலோட நகை எல்லாத்தையுமே வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்புறம் நிச்சயதார்த்தம் கல்யாணம்னு நிறைய ஃபங்க்ஷனுக்கு தங்கமயில் போக வேண்டி இருக்கிற காரணத்தால் இந்த நகை எல்லாமே இப்போதைக்கு தங்கமயில்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு பாண்டியன் கோமதி கிட்ட சொல்கிறாரு. உடனே கோமதி, இதை தாங்க நானும் நினச்சேன், இங்கே நானும் மீனாவும் சேர்ந்தே பேங்க்குக்கு போய் தங்கமயிலுக்கு உண்டான எல்லா நகையவும் ரொம்ப பாதுகாப்பாக வீட்டுக்கு கொண்டு வந்துடுறோம், நீங்கள் எதுக்குமே கவலைப்படாமல் கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பாண்டியனை கடைக்கு அனுப்பி வைக்கிறாங்க கோமதி. இங்கே பாண்டியனும் கோமதியும் பேசிகிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் ரூம்ல இருந்து தங்கமயில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்ல வேளை நம்ம நகை கவரிங்னு தெரியாமல் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்தா அதுவே போதும், எப்படியாவது இந்த கவரிங் நகை எல்லாத்தையுமே போட்டுட்டு போய் அம்மா கிட்ட கொடுத்து அவங்க பீரோவில் பாதுகாப்பாக வைக்க சொல்லணும். நான் போட்டுட்டு வந்த நகை எல்லாமே கவரிங்ன்ற உண்மை இங்கே பாண்டியன் மாமாவுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை கண்டிப்பாக வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. இதுக்கு பேசாமல் அம்மா சொன்ன மாதிரியே இந்த நகை எல்லாத்தையும் அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது தான் சரியான ஒன்று அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா மீனாவும் கோமதியும் தங்கமயில் கிட்ட சொல்லிட்டு பேங்க்ல இருக்க தங்க மயிலோட நகையை எடுத்துட்டு வரதுக்காக கிளம்பி போறாங்க. அங்க தங்க மயிலோட நகையை எல்லாத்தையுமே பேங்க்ல இருந்து எடுத்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே மீனா கோமதி கிட்ட, பார்த்தீங்களா அத்தை, இங்கே தங்கமயிலுக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ நகை போட்டிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா கையில் எடுத்து பார்க்கும்போது மீனாவுக்கு அப்போ தான் புரியுது, என்னது இது, அன்னைக்கு கல்யாண நாளன்னைக்கு இங்கே தங்கமயில் கழுத்தில் இந்த நகையெல்லாம் போட்டிருக்கும் போது ரொம்ப பளபளன்னு இருந்ததே, ஆனால் இப்போ என்னவோ கொஞ்சம் கருத்து போன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு மீனா கையில் எடுத்து பார்த்த தங்கமயிலோட நகை எல்லாத்தையுமே கோமதி கிட்ட காமிக்கிறாங்க. இது என்னத்த, தங்க நகையாக இருந்தால் கருத்து போகாதுல்ல, ஆனால் தங்கமயிலோட நகை எல்லாமே ரொம்ப கருத்து போய் பளபளன்னு இருந்த நகை எல்லாமே இப்படி இருக்கே அப்படின்னு கோமதி கிட்ட காமிக்கிறாங்க. அந்த நகை எல்லாத்தையுமே வாங்கி பார்த்த கோமதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கோமதி மீனா கிட்ட, தங்க நகை இப்படி வெளுத்து போகவும் கருத்து போகவும் வாய்ப்பே கிடையாது, ஒருவேளை தங்கமயிலோட அப்பா அவளுக்கு போட்ட நகை எல்லாமே கவரிங்கா இருக்குமோ, கவரிங் நகை தான் இப்படி கருத்து போகும். அதனால தான் நகையை பற்றி பேசும்போதெல்லாம் இந்த தங்கமயில் ஒரே பதட்டமாகவே இருந்தா. ஆனால் ஏதோ ஒரு உண்மையை அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் தங்கமயிலும் மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லாவே புரியுது. பேசாமல் இந்த நகையை யாருக்குமே தெரியாமல் உரசி பார்த்து உண்மையாகவே தங்கமயில் போட்டுட்டு வந்த நகை தங்கமா இல்லை கவரிங்கான்னு பாத்திர வேண்டிதான் அப்படின்னு கோமதி மீனா கிட்ட சொல்ல, உடனே மீனா, வேண்டாத்த, இந்த விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், எப்பயுமே மயிலக்காக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, உங்களை தேவையில்லாமல் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, இதெல்லாம் தேவையில்லை. பாண்டியன் மாமா சொன்ன மாதிரியே பேங்க்ல இருந்து எடுத்த நகையை பேசாமல் தங்கமயில் அக்கா கிட்டேயே கொண்டு போய் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லை, நாம் சந்தேகப்பட்டு தங்கமயில் அக்காவோட நகையை உரசி பார்த்தோம் அப்படின்ற விஷயம் தங்கமயிலுக்கும் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையும் வரும், மனக்கவலையும் வரும். அதனால் நீங்கள் யோசித்த மாதிரி நாம் எதுவுமே செய்ய வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு கோமதி மீனா கிட்ட, நாம் இந்த நகையை உரசின விஷயம் யாருக்குமே தெரிய வேண்டாம், இந்த நகையை உரசி பார்த்ததுல தங்கமாக இருந்தா எதுவுமே சொல்லாமல் கொள்ளாமல் தங்கமயில் கிட்ட கொடுத்துருவோம். அதையும் மீறி இந்த நகை எல்லாமே கவரிங்காக இருந்தா கண்டிப்பாக என்ன ஏதுன்னு மயிலுக்கிட்ட நான் விசாரிச்சே ஆகணும். எனக்கு என்னவோ தங்கமயில் போட்டுட்டு வந்த நகை எல்லாமே தங்க மாதிரி தெரியவே இல்லை. அதனால என் சந்தேகத்தை போக்குறதுக்காக இந்த தங்க நகையை உரசி பார்த்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப அடம்பிடிக்கிறாங்க கோமதி. மீனாவும் வேற வழியே இல்லாமல் கோமதி கூட சேர்ந்து அங்கே தங்கமயிலோட நகை உண்மையாகவே தங்கந்தானா இல்லை கவரிங்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு கடைக்குள்ளே போகிறாங்க. இங்கே கோமதியும் கடையில் இருந்த அந்த ஆளுக்கிட்ட அவங்க கொண்டு போன நகை எல்லாத்தையுமே கொடுத்து, இது எல்லாமே தங்கந்தானா அப்படின்னு கொஞ்சம் உரசி பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த ஆளும் கோமதி கிட்ட, எனக்கு என்னவோ உங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்கே, இவ்வளோ நகையும் உங்களுடையதாக இருந்தா உங்களுக்கு ஏன் இவ்வளோ சந்தேகம் வருது, இது நிஜமாவே உங்கள் நகை தானா அப்படின்னு கோமதி கிட்ட கேட்ட உடனே, இது எல்லாம் என் மூத்த மருமகளோட நகை, எனக்கு என்னவோ இந்த நகையை பார்த்தா சந்தேகமாக இருக்குது, அதனால தான் உரசி பார்த்து இது தங்கமா இல்லை கவரிங்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொண்டு வந்தேன், நீங்கள் எங்களை சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே அந்த ஆளும் கோமதி கொடுத்த நகை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உரசி பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவருக்கு தெரிய வருது, இந்த நகையில் எதுவுமே தங்கம் இல்லை, எல்லாமே கவரிங் தான் அப்படின்ற உண்மையை இங்கே கோமதி கிட்ட போட்டு உடைக்கிறாரு. அவர் சொன்னதை கேட்டு கோமதியும் மீனாவும் ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, நம்ம கேட்காமையே நிறைய தங்க நகை போடுறாங்கன்னு நினச்சோம், ஆனால் போட்ட நகை எல்லாமே கவரிங் தானா, அப்போ எதுக்காக நம்ம குடும்பத்தை ஏமாத்துறதுக்கு தங்க நகையை போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த எல்லா விஷயமும் தங்கமயிலுக்கு தெரிஞ்சிருந்தும் ஒரு வார்த்தை கூட சரவணன் கிட்டேயோ இல்லை நம்ம வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் அவளும் இந்த விஷயத்தை மறைச்சிருக்காளே. சரவணனோட கல்யாணத்துக்கு வந்த எல்லாரும் தங்கமயில் நிறைய நகை போட்டிருக்கிறத பார்த்துட்டு கிலோ கணக்கில் தங்கமயில் வீட்டில் உள்ளவங்க நகை போட்டு அனுப்பியிருக்காங்கன்னு ரொம்ப பெருமையாக பேசுனாங்க. ஆனால் நகையை உரசி பார்த்ததுக்கு அப்புறமா தானே தெரியுது, இங்கே தங்கமயிலும் தங்கமயில் வீட்டில் உள்ளவங்களும் அப்பட்டமாக நம்மளை ஏமாத்திருக்காங்கன்ற உண்மை புரியுது. பேங்க்ல இருந்து நகையை எடுக்கும் போதே, நகை கருத்திருக்கும் போதே எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அதனால தான் இந்த நகையை உரசி பார்த்து உண்மையாகவே தங்கமா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். இந்த நகை கருத்திருக்கும் போதே தெரியலையா இது கவரிங் தான்னு? ஆனாலும் ஆதாரத்தோட நிரூபிச்சாதானே உங்கள் மாமா பாண்டியனும் நம்புவார். முதல்ல வீட்டுக்கு போயிட்டு அந்த மயில்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரித்து அவ வாயிலிருந்தே உண்மையை வர வச்சாதான் எனக்கு முதல்ல நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிட்டு ரொம்ப கோவமாக தங்க மயிலோட கவரிங் நகையை கையோட கொண்டு வராங்க கோமதி. இங்கே மதியானம் சாப்பிட வீட்டுக்கு வந்த பாண்டியன், என்னம்மா மயிலு இன்னும் உங்கள் அத்தை பேங்க்குக்கு போயிட்டு வீட்டுக்கு வரவே இல்லையா, இவ்வளோ லேட் ஆகுதே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே சரவணனும் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக சரியாக வீட்டுக்கு வந்துடுறாரு. இங்கே கோமதி மெதுவாக தங்கமயில் கிட்ட, தங்கமயில் உன் நகை எல்லாத்தையுமே ரொம்ப பத்திரமா நானும் மீனாவும் கொண்டு வந்துட்டோம், உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, உன் ரூமுக்கு வரியா அப்படின்னு கேட்க அதுக்கு பாண்டியன், என்ன கோமதி நீ இங்கே தங்கமயிலும் சரவணனும் அங்கே வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போக வேண்டாமா? ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா ஆறு அமரா நீ மயில்கிட்ட பேசலாமே, நான் ரொம்ப பசியாக வீட்டுக்கு வந்திருக்கேன், முதல்ல எனக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு பாண்டியன். உடனே மீனா, நீங்கள் போய் பேசுங்க அத்தை, நான் மாமாவுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்த சரவணனுக்கும் பாண்டியனுக்கும் மீனா மெதுவாக சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க. இங்கே ரூமுக்கு கூப்பிட்டு போன கோமதி பயங்கர கோவமா, ஏ தங்கமயிலு இந்தா உன்னோட கவரிங் நகை எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னதை கேட்டு தங்கமயில் ரொம்பவே பதறி போயிடுறாங்க. என்னத்தை சொல்ல வரீங்க, ஏன் கவரிங் நகைன்னு சொல்றீங்க, நான் போட்டுட்டு வந்த நகை எல்லாமே தங்கம் தான் அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோமதி மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி என்ன மட்டும் இல்லாமல் குடும்பத்தையே ஏமாத்தணும்னு நினைக்காத, நீ மட்டும் இல்லை உன் குடும்பமே இப்படி பண்ணுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அங்கே பேங்க் லாக்கர்லேருந்து உன் நகையை கையில் வாங்கும்போதே உன் நகை எல்லாமே கருத்து இருந்தது. அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு இந்த நகையெல்லாம் பளபளன்னு போட்டிருந்தல்ல, நாளாக நாளாக உன் நகையெல்லாம் கருத்து போச்சு. தங்க நகையாக இருந்தாதானே உன் நகை பளபளன்னு இருக்கிறதுக்கு. இந்த நகையை பார்த்த உடனே உன் சாயம் எல்லாமே வெளுத்து போச்சு. இந்த நகையை பற்றின உண்மையை வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் நம்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீ பொய் சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த நகையை கையில் வாங்கின உடனே எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை போக்குறதுக்காக உன் நகையை உரசி பார்க்க சொன்னேன். இந்த நகை எல்லாமே தங்கம் கிடையாது, கவரிங் தான் அப்படின்ற உண்மை எனக்கும் மீனாக்கும் எப்பயோ தெரிய வந்துருச்சு. ஆனால் நீ தான் இந்த நகையை மறுபடியும் மறுபடியும் தங்கம்னு சொல்லி என்னையும் குடும்பத்தில் உள்ளவங்களையும் நம்ப வைக்கணும்னு பார்க்குற. ஆமாம், இந்த கல்யாணத்துக்காக இந்த ஒரு பொய்யை தான் சொன்னீங்களா, இல்லை இன்னும் பொய்களெல்லாம் அள்ளி வீசியிருக்கீங்களா அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க கோமதி. இங்கே கோமதி பேசுகிறதெல்லாம் கேட்டு இங்கே தங்கமயில் பயந்து போய் நிற்கிறாங்க. எப்படியோ அத்தைக்கு நம்ம போட்டுட்டு வந்த நகை எல்லாமே தங்கம் இல்லைன்ற உண்மை தெரிய வந்துருச்சு. உடனடியாக இந்த விஷயத்த பாண்டியன் மாமா கிட்டேயும் சரவணன் மாமா கிட்டேயும் சொன்னாங்கன்னா அவ்வளவுதான், என் வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க மயில். எங்கள் அம்மா கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், இப்படி கிலோ கணக்கில் நகையை போடுற மாதிரி கவரிங் நகையை போட்டுட்டு போனால் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது வசமாக மாட்டுவேன்னு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, அப்படி ஏதாவது நடந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு எங்கள் அம்மா எனக்கு தைரியம் சொன்னாங்க.
இப்போ நான் கோமதி அத்தைக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். என்னை காப்பாத்துறதுக்கு எங்கள் அம்மா கூட வரமாட்டாங்க. இவங்க கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்லி தப்பிக்கன்னு ஒன்றுமே புரியலையே. கிலோ கணக்கில் நகையை போட்டுட்டு வந்தேன்னு பெருமையாக பந்தா பண்ணிட்டு இருந்தேன். நான் போட்டுட்டு வந்த நகை எல்லாமே தங்கம் இல்லை கவரிங்கிற உண்மை அத்தைக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு. இன்னும் இந்த வீட்டில் இந்த உண்மை தெரிஞ்ச உடனே என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னு எங்கள் அம்மா செஞ்ச இந்த செயலால் நான் அத்தைக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன். இப்போ என்ன செய்யனே தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க மயில்.